வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை நம்ம பேச போறோங்க. முதல் டாபிக்கு, நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக சென்னை புத்தக கண்காட்சியில கீழே காற்று அப்படிங்கிற பதிப்பகம், கம்யூனிஸ்ட் பதிப்பகம், ப்ரோ கம்யூனிஸ்ட் பதிப்பகம், திருப்பரங்குன்றம் விவகாரம், ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதியா இல்ல ஆர்எஸ்எஸ் ரவுடியா அப்படின்னு ஒரு புதிய புத்தகத்தை வெளியிட போறோம் அப்படின்னு விளம்பர போஸ்டரை வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு எதிராக கோர்ட்ல வழக்கு தொடரப்பட்டது. எப்படி ஒரு நீதிபதிக்கு எதிராக ரவுடியா அப்படின்லாம் கேட்டு புத்தகத்தை வெளியிட முடியும்? நீதிமன்றம் தலையிட்டு உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்ல வழக்கு தொடரப்பட்டது. இப்போ ஹைகோர்ட்டு அவசர வழக்காக இதை விசாரிக்க முடிவெடுத்திருக்காங்க. ஒரு நீதிபதியை நீதிபதியை தனிப்பட்ட வகையில் விமர்சிக்கவே கூடாது. நீதிபதி கொடுத்த தீர்ப்பு பற்றி நம்ம விவாதிக்கலாம், நீதிபதியை விமர்சனம் செய்யக்கூடாது. ஆனால் எல்லை தாண்டி இருக்காங்க கீழே காற்று பதிப்பகம். கோர்ட்டு சும்மா விடுவாங்களா? நடக்கிற சம்பவத்தை மட்டும் பாருங்க அப்படின்னு பொதுமக்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக்கு, ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் வழங்கப்படலை அப்படிங்கிற பஞ்சாயத்து நடக்குது. படக்குழு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இரண்டாவது நாளாக நீதிமன்றம் இந்த கேஸை விசாரணை நடத்திக்கு இருக்காங்க. டிசம்பர் மாதமே சென்சார் போர்டு கிட்ட ஜனநாயகன் படம் காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. படத்தை பார்த்த சென்சார் போர்டு அதிக வன்முறை காட்சிகள் இருக்கு, நிறையா இடங்கள்ல கட் பண்ணணும், நிறையா வசனங்களுக்கு மியூட் போடணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்காங்க. அதில் ஓரளவை மேட்ச் பண்ணி மறுபடியும் சென்சார் போர்டுக்கு சர்டிஃபிகேட்டுக்காக அனுப்பியிருக்காங்க படக்குழு. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற எம்ஜிஆர் பாட்டு இருக்குல்ல, அந்த பாடலை விஜய் பாடிக்கிட்டு அரசியல்வாதிகளை சாட்டையால் அடிக்கிற மாதிரியான காட்சிகள் இருக்கான். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பட நிறுவனத்துக்கிட்ட இருந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தீங்களா? எம்ஜிஆருடைய பாடலை பாடுறாரு விஜய், என்ஓசி சர்டிஃபிகேட் வேணும்ல அப்படின்னும் சென்சார் போர்டு மறுபடியும் திருப்பி அனுப்பியிருக்காங்க. படத்தில் அதிகமான வயலன்ஸ் காட்சிகள் இருக்கிறதுனால ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுக்க முடியும், you by A certificate கேட்குறாங்க படக்குழு. அப்போது அதுக்கு தக்கவாறு நிறையா ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொன்னால் அவ்வளவா ட்ரிம் பண்ணலை, சும்மா பேருக்கு ரெண்டு மூணு காட்சிகளை மட்டும் ட்ரிம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சென்சார் போர்டு சொல்கிறாங்களாம். தொடர்ந்து சென்சார் போர்டுக்கும் படக்குழுவுக்கும் இடையே பெரிய தகராறு வெடிச்சிருக்கு. இப்போ வரைக்கும் சர்டிஃபிகேட் வழங்கப்படலை. இதன் பின்னணியில் அரசியல் இருக்கு, திமுகவும் பாஜகவும் தான் காரணம் அப்படின்னு தாவேக்கா காரங்க இப்போ பதிவு போட்டுக்கிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன இந்த சென்சார் சர்டிஃபிகேட் விஷயத்துல? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக தொண்டர்களுக்கு ஹாப்பியான அப்டேட்டு. அண்ணாமலை டெல்லி பயணம் மேற்கொண்டார்ல, ஆர்கனைசேஷன் ரிவ்யூ மீட்டிங்ல கலந்து கொள்வதற்காக டெல்லி போயிருந்தாரு.
பாஜகவுடைய தேசிய செயல் தலைவர் நிதின் நபீனை சந்திச்சாரு அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். அண்ணாமலைக்கு கூடிய விரைவாக தேசிய பொறுப்பு வழங்கப்பட இருக்கு. Most probably national general secretary post அண்ணாமலைக்கு வழங்கப்பட இருக்கு அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். இப்போ ஹாப்பி அப்டேட் என்ன அப்படின்னா, நிதின் நவீன் அவர்கள்ட்ட அண்ணாமலை அவர்கள், நான் அரசியலுக்கு வந்ததற்கான நோக்கமே தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாலிடிக்ஸ்குள்ளேயே வந்தேன். ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்ததுக்கான காரணமே ரெண்டு. ஒன்று பிஎம் modi க்காக, ரெண்டாவது திராவிட பார்ட்டிஸ் திராவிட கட்சிகளை நீக்கிட்டு பாஜக ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிற இரண்டு நோக்கத்துக்காக தான் வந்தேன். எனக்கு எந்த தேசிய பொறுப்பு கொடுத்தாலும் தமிழகத்தில் என்னுடைய முழு கான்சன்ட்ரேஷன் இருக்கிற மாதிரி பொறுப்பு கொடுங்க, தமிழகத்தில் தான் என்னுடைய முழு ஃபோக்கஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிதின் நவீன் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு. நிதின் நவீன் அவர்களும் டெஃபினட்டா அப்படின்னு சொல்லி அதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்ததாக செய்திகள் வலம் வருது. அண்ணாமலைக்கு எந்த தேசிய பொறுப்பு வழங்கப்பட்டாலும் டெஃபினட்டா முன்னாடியை விட அவர் அதிகமாக தமிழக அரசியலுக்குள்ள ஃபோக்கஸ் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை தான் தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை ஒளி, அதனால அவர் தமிழக அரசியலில் தான் இருக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் விருப்பம் தெரிவிக்கிறாங்க. இது மூணு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.